மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல். நெஞ்சோடு புலம்பல். புலம்பலைத் தவிர வேறு என்ன கண்டாய் மகனே? வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். எல்லாம் ஒடுக்கம், எல்லாம் ஆணவம். பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. காரணம், உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை. தெரிந்தால் நிகழ்காலம் புரியும், ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிரும். அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே, வேறு என்ன செய்வது? எல்லாம் புலம்பல்கள்தானே.